வாலிப தம்பிங்க எல்லாரும் கவனிக்கணும். என்ன அப்படின்னா, உனக்கு உனக்கு உங்களுக்கு ஃப்ரெண்டு வேண்டான்னு சொல்லலை. நீ கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணுவதற்கு, உன்னை புரிஞ்சுக்கிறதற்கு ஒரு நண்பனை வச்சுக்கிறது தவறல்ல. ஒரு நல்ல ஆவிக்குரிய நல்ல ஒரு விசாலமான மனப்பான்மை உள்ள ஒரு நண்பனை வச்சுக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நீ ரொம்ப ஜாக்கிரதையா இரு. உன் நண்பன் உன்னுடைய உயர்வை விரும்புற நண்பனா இருந்தா பரவாயில்ல. நான் தப்பு பண்ணியிருக்கிறேன், நீயும் தப்பு பண்ணு. நான் இந்த பாவம் செஞ்சுட்டேன், நீயும் பாவம் பண்ணு அப்படின்னு உன்னை இழுக்கிறவனா இருப்பானே ஆனால், நான் சொல்றேன், அந்த நண்பன் நல்ல நண்பன் அல்ல. அந்த நல்ல அவன் நல்ல நண்பன் அல்ல. அவங்க முன்னேறிடுவாங்கப்பா, அவன் எப்படியாவது முன்னேறிடுவான். அதான் அவன் திருடியாவது பொழைச்சிருவான், அவன் பத்து பேரை ஏமாத்தியாவது பொழைச்சிருவான். ஆனா உனக்கு திருட தெரியாது, உனக்கு ஏமாத்த தெரியாது. ஏன்னா உனக்குள்ள ஆண்டவர் பயம் இருக்குது. அதனால நாளைக்கு துன்பப்பட்டு நிக்கிறது யார் தான் நிப்பேன்னா, நீ தான்ப்பா நிப்ப. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவ தம்பிங்க அப்படிதான், வாலிப தம்பிங்க, அவங்கவுங்க ஏமாத்தி ஏமாத்தி கூட படிக்கிற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மேல ஆயிட்டாங்க. ஆனா இவன் இன்னைக்கு ஒன்றும் இல்லாம உட்காந்துக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தன் ஆதாயத்திற்காக பயன்படுத்துகிற கூட்டம். உன் நண்பன் உன்னை அவன் ஆதாயத்திற்காக பயன்படுத்துவதற்கு நீ விட்டுறவே கூடாது, விட்டுறவே கூடாது. அதான் நான் வந்து இந்த சம்பவத்தை சொல்லி ஜெபித்து முடிக்கிறேன். இது உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன், ஒரு சிலருக்கு இது புதுமையா இருக்கலாம். எங்க ஊர்ல ஒரு கிணறு, வத்தாத கிணறு. எல்லா இடத்துலையும் தண்ணீர் வற்றினாலும் அந்த கிணத்துல மட்டும் தண்ணீர் வற்றவே வற்றாது. ஒரு நாள் திடீர்னு பார்த்தா அந்த கிணத்துக்குள்ள ஒரு பெரிய விஷ பாம்பு உள்ள கிடக்குது. ரொம்ப ஆழமான கிணறு. உள்ள பாம்பு கிடக்கிறதுனால யாருமே கிணத்துக்குள்ள இறங்க மாட்டேங்கிறாங்க. கிணத்துல வேலை செய்யறவங்க, கிளீன் பண்றவங்க யார் யாரையோ கொண்டு வந்து பார்த்தாங்க. எல்லாருமே பாம்பு கிடக்கிறத பார்த்த உடனே வேண்டாம், எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு உட்காந்துட்டாங்க. எங்க ஊர்லயே ஒரு குடிகாரன் இருந்தான். அவன் வந்து அந்த கிணத்துல இறங்குறதுக்கு அவன் கிணத்துல இறங்கி ஏறுவான். அந்த குடிகாரனை அந்த ஊர்ல இருக்கிற நாலஞ்சு பேர் சேர்ந்து அவனுக்கு நல்லா குடிக்க வாங்கி கொடுத்து அவன் முன்னாடி வச்சு அவனை புகழ்ந்து, டே உனக்கு என்னடா மாப்பிள்ள, நீ எப்படிப்பட்ட சிங்கத்தையும் கிழிச்சிடுவாடா, உனக்கு என்னடா பாம்பு பெருசு இப்படின்னு சொல்லி அவன் அப்படியே புகழ்த்தி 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 உடனே அவன் சொல்றான், நான் இறங்குறடா. கயிறை கட்டி கீழே இறக்கி விட்டு உள்ள போய் பாம்பை அவனுடைய டவல் வச்சு அவன் பாம்பை பிடிச்சிட்டார். பாம்பை பிடிச்சி கையில கட்டி மேலே ஏறாரு ஒவ்வொரு படிக்கட்டா. பாம்பு உள்ள எப்படி நெளியாம இருக்கும்? பாம்பு உள்ள நெளிஞ்சு மேலே வரும்போது இவர் கால் அங்க இருக்கிற கிணற பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு காலு ரெண்டு குழிக்குள்ள இருக்கும், ரெண்டு கை இப்படி இருக்கும். அப்படிதான் ஏறி ஏறி தான் வரணும் மேலே, அப்படிதான் வருவாங்க.
அப்போ இவர் ரெண்டு காலையும் வச்சுட்டு கையை விட்டுட்டு நம்ம நிக்கலாம். அந்த கையில குடி போதை வேற, அந்த பாம்பு கையில நெளிகிறதுனால ஏன்டா நீ என் கையில நெளிஞ்சிட்டே இருக்க அப்படின்னு சொல்லி அந்த பாம்பை பிடிச்சி கடிச்சிட்டாரு. கரெக்டா தலையிலே கடிச்சிட்டாரு. கடிச்சிட்ட உடனே அந்த பாம்பு வந்து அப்படியே அமைதியா உட்காந்துச்சு. மேல வந்து அந்த அந்த கிணத்துலேருந்து ஏறி வந்த அடுத்த ரெண்டு நிமிஷத்துல வாயில அப்படியே நுர தள்ளி அங்கேயே அந்த மனுஷன் செத்து விழுந்தான். நடந்த சம்பவங்க, செத்து விழுந்துட்டான். எல்லாரும் யாரை திட்டினாங்க தெரியுமா? சாராயம் வாங்கி கொடுத்தவங்கள திட்டலைங்க, அந்த மனுஷனை தாங்க திட்டுனாங்க. அறிவில்லாத துரோகி, அறிவில்லாத பாவி, வீணா போயிட்டான், வீணா போயிட்டான். செத்து கூட அந்த மனுஷன் நல்ல பேர் வாங்க முடியலங்க. அங்க இருக்கிற அத்தனை மனுஷனுக்காக அந்த மனுஷன் செத்தாங்க. அப்போ அவன் செத்ததுனாலதான் அந்த ஊர்ல இருக்கிற அத்தனை பேர் நல்ல தண்ணி குடிக்கிறாங்க. இல்லைன்னா அந்த ஊர்ல இருக்கிற யாருக்குமே தண்ணி இல்லை. ஆனா அவன் செத்து போனதை பார்த்து அறிவில்லைன்னு திட்டுறாங்க அவனை. அப்போ கடைசியில நம்மளை தாங்க எல்லாரும் திட்டுவாங்க. அதனால ஆண்டவரிடத்துல கேட்கணும், எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் ஒரு மனுஷனை குறிச்ச ஒரு அறிவை தாங்க. ஆதாயத்திற்காக எங்களை தேடி வர்றவங்களை நாங்க என்ன பண்ணணும்னா, ஜாக்கிரத பிரதர், ஜாக்கிரத சிஸ்டர், ஆதாயத்திற்காக தேடி வர்ற ஒருத்திக்காக உங்க குடும்பத்தை இழந்துடாதீங்க. ஒருத்தனுக்காக உங்க குடும் குடும்பத்தை இழந்துடாதீங்க. உங்க பிள்ளையை இழந்துடாதீங்க. உங்க எதிர்காலத்தை இழந்துடாதீங்க. உங்கள்கிட்டேந்து வாங்க வேண்டியதை வாங்கிட்டா உங்கள்கிட்ட ஒன்றும் இல்லைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் உங்களை தூக்கி போட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆண்டவரே, எனக்கு அப்படியே ஆதங்கமா இருக்கு, எனக்கு அப்படியே அழுகையா இருக்கு, எப்படியாவது ஆண்டவர் உங்களை காப்பாற்றணும். இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளை காப்பாற்றணும். நீங்க நிறைய பேர் தெரிஞ்சவங்க, ஆனா உங்க பிள்ளைகளை ஆண்டவர் காப்பாற்றணும். நீங்க திறப்புல நில்லுங்க. இந்த ஜெப குறிப்புக்காக திறப்புல நில்லுங்க. ஆண்டவரே, என் பிள்ளைய ஆதாயத்துக்காக யாரும் பயன்படுத்தக்கூடாது, என் மகனை பயன்படுத்தக்கூடாது. ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்கிற யாரோ ஒருத்தருடைய குடும்பத்துல இது அப்படியே நடந்து கொண்டிருக்கலாம். பாஸ்டர், நீங்க சொல்றது அப்படியே என் குடும்பத்துல நடக்குது. என் கணவனார் அப்படியே திசை திருப்பி கொண்டு போறாங்க, என் மனைவியை திசை திருப்பி கொண்டு போறாங்க, என் பிள்ளைய திசை திருப்பி கொண்டு போறாங்க. ஓ ஹல்லேலூயா, கர்த்தரே உங்களுக்கு இரக்கம் பாராட்டுவார். கைகளை உயர்த்தி இயேசுவே, இந்த ஜெப திருவிழாவிலே அவருடைய மகிமை இறங்கட்டும் உங்க மேல.
கேளுங்க, வைராக்கியத்தோட கேளு. உங்க வாலிப மகனுக்காக திறப்புல நில்லுங்க தாயே. பிரதர், உங்க வாலிப பையனுக்காக திறப்புல நில்லுங்க. நீங்க அப்படிதானே பிரதர் கெட்டு போனீங்க, நீங்க அப்படிதானே சிஸ்டர் கெட்டு போனீங்க. ஆனா உங்க பிள்ளைக்கு அப்படி நடக்க கூடாது. கெஞ்சுங்க, கெஞ்சுங்க. உங்க கணவனாருக்காக திறப்புல நில்லுங்க. ஹல்லேலூயா. உங்களை தான் நான் நம்பி இருக்கிறேன் ஆண்டவரே. ஆண்டவரே, உங்களை தான் நம்பி இருக்கிறேன். நான் மனுஷனுக்கு முன்னாடி தலை குனிஞ்சு போக கூடாது. ஓ நன்றி, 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 நன்றி.